Hello friends, welcome to Viji Lifestyle. நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா அழகான கலர்ஃபுல்லான பீட்ஸ் தாங்க பார்க்குறோம். ஸோ வீடியோவை கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா ரொம்பவே கலர்ஃபுல்லான பீட்ஸ் எல்லாமே பீட்ஸ் செயின்ஸு இதோட வித் ஹியரிங் வித்தவுட் ஹியரிங்னு சொல்லிட்டு ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. ஸோ அதெல்லாம் தான் நான் வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். இதோடைய ப்ரைஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. வாங்க ஒரு ஒரு பீட்ஸாக பார்க்கலாம் எவ்வளோ ப்ரைஸோட. ஸோ வீடியோ கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்றதை பார்க்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிங்கிள் லேயர் பீட்ஸ் எடுத்துக்கலாம் நம்ம. ஸோ சிங்கிள் லேயர் பீட்ஸில் பாருங்களேன். ஸோ பீச் பிங்க் கலர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மெரூன் வித் கோல்டன் கலர், அப்படியே கோல்டன் பால்ஸு. ஸோ இந்த மாதிரிலாம் போட்டால் ரொம்பவே வந்து யூனிக்காக இருக்கிறது மட்டும் இல்லை, சாரீஸ்க்கு இந்த மாதிரி காட்டன் சாரீஸ்க்கெல்லாம் வியர் பண்ணும்போது அவ்வளோ அழகாக இருக்குங்க இது. ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு கோல்டன் பீட்ஸோடையே வருது. ஸோ இதெல்லாமே வந்து 200 250 அந்த ரேஞ்சிலே நம்மளுக்கு முடிஞ்சிருச்சு. ஸோ வேணுன்றவங்க இது ஸ்க்ரீன்ஷாட் எனக்கு எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நான் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் அனுப்புவேன். ஸோ அடுத்து பார்க்கலாம். ஸோ அடுத்து பாருங்களேன், ஒரு நல்ல ஒரு மெரூன் கலர் காம்பினேஷனில் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ எப்பயுமே மெரூன் வித் கோல்டு அந்த டெம்பிள் ஜுவல்லரி மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது பீட்ஸ்லேயே. இதெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஹேண்ட்மேடு யூனிக்கான கலெக்ஷன்ஸ் தான் வரும். அந்த சேம் டிசைன்ஸ் வர்றது ரேர் தான். பட் ஒரு ஒன்றும் ஒரு ஒரு டிசைனில் ரொம்ப யூனிக்காகவும் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இது ரேஞ்ச் எல்லாமே வந்து 250 300லேயே முடிஞ்சிரும். ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு எனக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ பண்ணிங்கன்னா அதோடைய ப்ரைஸ் எவ்வளோன்றதை நான் சொல்லிடுவேன். ஓகே. ஸோ அடுத்து பார்க்குறது வந்து இன்னும் ஒரு நல்ல க்ரீன் கலர். இங்கே பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல இந்த க்ரீன் கலர். அந்த பீட்ஸ் பாருங்களேன் எவ்வளோ கான்ட்ராஸ்ட்டாக இருக்குது. சாரீக்கெல்லாம் நம்ம இந்த மாதிரி வியர் பண்ணும்போது எஸ்பெஷலி அந்த காட்டன் சாரீஸ்க்கு நம்ம வியர் பண்ணி ஆஃபீஸ் வியர்க்கெல்லாம் போட்டுன்னு போனோம்னா ரொம்ப யூனிக்காகவும் இருக்கும், அழகாகவும் இருக்கும், ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியும் கூட. ஸோ இந்த பீட்ஸுடைய குவாலிட்டிஸ் எல்லாம் பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ நல்லா அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த காட்டன் சாரீக்கெல்லாம் வியர் பண்ணால் அவ்வளோ நல்லா இருக்கும். ஸோ இந்துடைய ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாமே 250 200 அந்த ரேஞ்சிலே வந்துடும். இந்த சிங்கிள் லேயர்ன்றதுனால ரொம்ப கம்மியாக தான் வரும். ஸோ அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபுல் கோல்டு. ஸோ எல்லாமே கோல்டு, நடுவில் வந்து சில்வர் சில்வர் ஷேட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது இந்த பீட்ஸ்ன்னு சொல்லிட்டு ரொம்ப கான்ட்ராஸ்ட்டாக இருக்கும். இதை நம்ம சில்க் சாரீக்குமே வியர் பண்ணலாம். ஸோ இதோடைய ரேஞ்சுமே பார்த்திங்கன்னா 200 250 அவ்வளோதாங்க வரும். ரொம்ப நல்லா இருக்கு இல்லையா? ஸோ அடுத்து பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு நல்ல க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், நல்ல ஒரு இந்த மாதிரி designs, green colour, dark green and அங்கங்கே பிளாக் கலர்ஸ் பீட்ஸு. ஸோ இந்த மாதிரி எல்லாம் யூனிக்காக வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு இல்லையா? அப்புறம் நேவி ப்ளூ. ஸோ இங்கே பாருங்கள், இந்த பீட்ஸ் எல்லாமே வந்துட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும் வியர் பண்ணோன்னா சாரீக்கு அண்ட் டாப்ஸுக்கு அந்த மாதிரி கூட வியர் பண்ணலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்குல்ல, ஷைனிங்காக. ஸோ இங்கே பாருங்கள்.
ரொம்ப யூனிக்காக இருக்குது. நடுவில் ஒரு பெரிய பீட் வச்சு சைடில் ரெண்டு பக்கமும் சில்வர் கலரை பீட்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. கம்ப்ளீட்டும் அந்த கான்ட்ராஸ்ட் கலர்ஸில் கொடுத்துருக்கிறதுனால ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு coffee brown and light brown and இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாமே ஃபாஸ்ட் மூவிங் தான். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்ட கலர்ஸில் இருக்குது. ஸோ அடுத்து பாருங்களேன், ஒரு நல்ல ஒரு க்ரீன் கலர் இல்லையா, பேரட் க்ரீன் கலரில் ரொம்ப கான்ட்ராஸ்ட்டாக அழகாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்துட்டு நம்ம சாரீஸ்க்கு வியர் பண்ணுறப்போ அவ்வளோ அழகாக இருக்கும், லுக்காக இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சூப்பரான காம்பினேஷன் கலர்ஸு. ஸோ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிளாக் வித் நல்லா இந்த மாதிரி காம்பினேஷன்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ பிளாக் கலர் அண்ட் நல்ல ஒயிட் கலர் அந்த பீட்ஸை பாருங்கள் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 200 250 அந்த ரேஞ்சிலே வந்துடும். இது சிங்கிள் பீஸ் இல்லை, இது டபுள் லேயரு. ஸோ அதை தான் நான் அப்படி காமிக்கிறேன். ஸோ சிங்கிள் லேயருக்கு ஒரு ப்ரைஸ் வரும், டபுள் லேயருக்கு ஒரு ப்ரைஸ் வரும். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 250 200 300 அந்த ரேஞ்சிலே முடிஞ்சிடும் நம்மக்கிட்ட. இங்கே பாருங்கள், அடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பீச் கலர். இதை வியர் பண்ணோம் குர்த்திஸ்க்கு, அதுக்கு டாப்பு ஷார்ட் டாப் கூட வியர் பண்ணலாம். அந்த அளவுக்கு ஒரு ஃபேன்சி லுக் கொடுக்கும் இது. ஸோ அடுத்து பாருங்கள், நல்ல ஒரு கிறிஸ்டல் கலருங்க. இங்கே பாருங்களேன், நல்ல ஒரு எப்படி சொல்கிறது சில்வர் ஸ்டீல் அந்த கலரில் ஒரு பீட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்கள், வியர் பண்ணோன்னா அந்த அளவுக்கு நம்மளுக்கு ஒரு லுக்காக அழகாக எடுத்து காட்டும் நம்மளுக்கு. ஸோ ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ அடுத்து இந்த காம்பினேஷன்ஸ் எல்லாம் கூட பாருங்கள், அந்த சேம் திங் தான். இதுவுமே வந்து கிறிஸ்டல் மாதிரி கொடுத்துருக்காங்க இந்த பீட்ஸு. பட் டிரான்ஸ்பரன்சியாக ரொம்ப அழகாக இருக்குது. வியர் பண்ணோன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இந்த மாடல். அதுக்கப்புறம் இது வந்துட்டு ஒரு லைட் சாண்டில் பீச் கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ டபுள் ஷேட் வர மாதிரி கொடுத்துருக்காங்க இந்த பீட்ஸில். அதே இந்த பீட்ஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அப்படியே சில்வரில் தெரிகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து முன்னாடி காமிச்சதுக்கும் கொஞ்சம் கோல்டு கலர் தெரியும். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே சில்வர் கலரில் கொடுத்துருக்காங்க ஃபினிஷிங்கு. பட் ஆனால் இது கிறிஸ்டல். ஸோ ரொம்ப யூனிக்காக இருக்கு இல்லையா இந்த பீஸ் எல்லாம். ஸோ ரொம்ப யூனிக்காக இருக்குது பாருங்கள். பீட்ஸ் நான் பக்கத்தில் வச்சு காட்டுறேன், உங்களுக்கு அப்போ ஒரு நல்ல ஐடியா வரும். ஸோ அடுத்து பார்க்குறீங்களா எவ்வளோ கான்ட்ராஸ்டான கலருன்னு சொல்லிட்டு செம்மையாக இருக்குது. இது நல்ல ஒரு என்ன கலருன்னு தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு காஃபி ப்ரௌன் கலரு, அவ்வளோ அழகாக இருக்குது. நம்மளுக்கு இது சிங்கிள் லேயராகவும் எடுத்துக்கலாம், டபுள் லேயராகவும் எடுத்துக்கலாம். சிங்கிள் லேயர் ப்ரைஸ் தான் நான் வந்துட்டு 250 300லேருந்து சொல்லியிருக்கேன். ஸோ டபுள் லேயர் அதுக்கேற்ற மாதிரி நம்ம ரெடியூஸ் பண்ணியும் கொடுப்போம். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த காம்பினேஷன்ஸ் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது. அந்த பீட்ஸுடைய ஷைனிங் பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு இது குவாலிட்டியான ஒன்றுன்ட்டு. ஸோ அடுத்து பார்க்குறது நல்ல ஒரு purple colour and then red colour. So இதில் வந்துட்டு எல்லா கலர்ஸுமே வரும். பட் ஆனால் ரொம்ப கான்ட்ராஸ்டான கலர், எனக்கு பிடிச்ச கலர்ஸை மட்டும் நான் எடுத்து காமிச்சிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த பர்பிள் கலர்லாம் பார்க்கும்போது வியர் பண்ணும்போது ரொம்ப லுக்காக ரொம்ப சூப்பராக இருக்கும். அழகாக இருக்கு இல்லையா?
ஸோ அடுத்து அதே இதில் வந்துட்டு ரெட்டு அண்ட் பீச் கலர் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கும்போது எவ்வளோ யூனிக்காக இருக்குது பாருங்களேன். ஸோ இதுடைய ரேஞ்சுமே பார்த்தீங்கன்னா 200, 250, 300 அந்த மாதிரி ரேஞ்சிலே முடிஞ்சிடும் நம்மக்கிட்ட. ஸோ வித் ஸ்டெட்டோட வேணும்னா அதுக்கு ஒரு 50 ருபீஸ் எக்ஸ்ட்ரா ஆகும், அவ்வளோதான். ஸோ இல்லைனா வந்துட்டு இந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம், சிம்பிளாக செயின் மட்டுமே கூட எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கு இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்து பார்க்குறது வந்துட்டு இந்த ரெண்டு பேர்ல்ஸு. ஸோ இந்த ரெண்டு பேர்ல்ஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர் காம்பினேஷன் இருக்குது. ஒன்று வந்து பியூர் ஒயிட்டு, இன்னொன்று வந்து ஒரு மாதிரி ஒரு சாண்டில் லுக்கு. ஸோ நிறைய பேருக்கு அந்த பேர்ல் கலெக்ஷன்ஸ் வந்து தெரியும். அவங்களுக்கு வந்துட்டு இந்த ஒயிட் கலர் வேணும், சிலர் வந்து சாண்டில் கலர் வேணும்னு விரும்புவீங்க, அதுவும் சிலர் வந்து இந்த சைஸ் தான் வேணும்னு சொல்லுவீங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் இருக்குது இந்த மாதிரி பேர்ல்ஸில். ஸோ எது வேணுன்றது கரெக்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான். 250, 300 அந்த மாதிரி ரேஞ்சிலே முடிஞ்சிடும் நம்மளுக்கிட்ட. ஸோ அடுத்து பார்க்குறது வந்து ரொம்பவே ஒரு யூனிக்கான காம்பினேஷன் தான் பார்க்க போகிறோம். அதாவது வந்துட்டு இங்கே பாருங்களேன். ஸோ இந்த பீட்ஸ் எல்லாம் பார்த்தீங்களா, நல்ல ஒரு ட்ரையாங்கிளாக என்ன ஷேப் சொல்கிறதுன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஷேப்பில் ரெடி பண்ணியிருக்கோம் இந்த பீட்ஸை. ஸோ இந்த பீட்ஸுமே ரொம்ப ஷைனிங்காக இருக்குது. பிளாக் வித் கோல்டன் கலரில் கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு டபுள் லேயராக போட்டுக்கலாம், இல்லை சிங்கிளாகவும் போட்டுக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இதே மாதிரி தான் ப்ளூவும், பட் ஆனால் வந்து ஷேப் வந்து கொஞ்சம் டிஃபர் ஆகும். ஸோ இந்த ஷேப் பாருங்கள், இது எல்லாமே பாருங்கள், இது ரொம்ப அழகாக இருக்குது. இதுவுமே நல்லா navy blue with gold colour காம்பினேஷனில் ரொம்ப கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க இந்த பீட்ஸு. இதுவுமே பார்த்தீங்கன்னா 250, 300 ரேஞ்சில் நம்மளுக்கு முடிஞ்சிரும். ஸோ ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா இது ரெண்டுமே. அடுத்து பார்க்குறது வந்துட்டு நல்ல ஒரு பேர்ல் காம்பினேஷன், கோல்டு கலரு, அதுக்கப்புறம் க்ரீன் கலர். ஸோ மூணுமே வச்சிருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த பீட்ஸு. ஸோ சிங்கிள் லேயராகவும் வாங்கிக்கலாம். சிங்கிள் லேயருடைய ப்ரைஸ் தான் நான் இங்கே மென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ சிங்கிள் லேயர் பாருங்கள். சிங்கிள் லேயர்ஸில் பார்த்தீங்கன்னா இப்போ க்ரீனு, ஒயிட்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பேர்ல் கோல்டுன்னு சொல்லிட்டு சூப்பராக கொடுத்துருக்காங்க. ரைட்டாக? ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ இதே டிசைனில் பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பர்பிள் கலர், நாகப்பழ கலருன்னு சொல்லலாம் எக்ஸாக்டாக. ஸோ நடுவில் நடுவில் அந்த எடுத்து காமிக்கிறதே அந்த கோல்டன் பீட்ஸ் தான். எப்பயுமே ஒயிட் வித் கோல்டன் மிக்ஸ் பண்ணாவே ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூடயே வந்து நம்மளுக்கு பிடிச்ச கலர் காம்பினேஷனாகவும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது இந்த கலர் காம்பினேஷனும். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புனீங்கன்னா ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் சொல்லிவிடுவேன். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பரான கலரு. என்னென்னா லாவெண்டர் அப்படின்னு சொல்லலாம். லைட் லாவெண்டர் கலர். நான் கேமராவில் வேறு கலர் தெரியும் உங்களுக்கு, பட் ஆனால் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஃபேஸ் பண்ணீங்க இது பண்ணிங்கன்னா ஒரு நல்ல ஒரு லாவெண்டர் கலரு. ஸோ இதுடைய நெக்கு, அதாவது மெயின் ஏரியா, அதாவது சென்டரில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். நல்ல ஒரு கெம்ப் செட் மாதிரி கொடுத்துருக்காங்க. Maroon with green colour combination, நடுவில் பேர்ல் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே க்யூட்டாக இருக்குது இந்த டிசைனு. ஸோ இங்கே பாருங்கள், யூனிக்காக இருக்குது. நம்ம வந்து ட்ரெடிஷ்னலாகவும் வியர் பண்ணிக்கலாம். அண்ட் then வந்துட்டு டாப்ஸு, ஷார்ட் டாப்ஸ்க்கும் வியர் பண்ணிக்கலாம். ரொம்ப யூனிக்காக இருக்கும் பார்க்கும்போதே. அழகாக இருக்கு இல்லையா? ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்க.
உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏதாவது ப்ராடக்ட் வேணும்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் மேலே தெரியிற நம்பரில். அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கலாம். Thank you, bye bye.